நம்ம சாப்பிடக்கூடிய பாத்திரம், நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரம், இதன் மூலமாக கூட ஒருத்தருக்கு வந்து நோய் வரலாம். அதே மாதிரி அந்த நோய் நிலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இதே வகையான அந்த பாத்திரங்கள் தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்களா? எந்தெந்த பாத்திரங்கள்லாம் வந்து சமைக்கிறதுக்கு நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லது, இதன் மூலமாக நம்ம உடம்புல வாத பித்த கஃபம் எப்படி வந்து குறையும், சில வகையான பாத்திரங்களில் சாப்பிடும்போது என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குது, குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க, சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறவங்க இந்த பாத்திரங்களில் சமைக்கிறதுனால என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயந்தாங்க. என்ன உணவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த உணவுப் பொருட்களை எதில் சமைக்கிறோம், எதில் வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. இப்பெல்லாம் ஒரு நோய் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு என்னெல்லாம் உணவுகள் எடுத்துக்கலாம், என்னெல்லாம் பயிற்சிகள் பண்ணலாம், என்னெல்லாம் யோக பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய பாத்திரம், நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரம், இதன் மூலமாக கூட ஒருத்தருக்கு வந்து நோய் வரலாம். அதே மாதிரி அந்த நோய் நிலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இதே வகையான அந்த பாத்திரங்கள் தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ எந்தெந்த பாத்திரங்கள்லாம் வந்து சமைக்கிறதுக்கு நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லது, இதன் மூலமாக நம்ம உடம்புல வாத பித்த கஃபம் எப்படி வந்து குறையும், சில வகையான பாத்திரங்களில் சாப்பிடும்பொழுது என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குது, முக்கியமாக குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க, சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறவங்க இந்த பாத்திரங்களில் சமைக்கிறதுனால என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயந்தாங்க. ஸோ வெள்ளி பாத்திரத்தில் சாப்பிட்டா பித்தம் கஃபம் ரெண்டுமே வந்து குறையும், அவங்க உடல் வந்து நல்லா குளிர்ச்சி அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வந்து பிறந்த குழந்தைக்கு அவங்களுக்கு நம்ம உணவு ஊட்டும் பொழுது வெள்ளியிலான பாத்திரங்களை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி இந்த வெள்ளியிலான அந்த அருணாக்கொடி அவங்களுக்கு போடும் பொழுது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட் வந்து குறையும். ஸோ கண் எரிச்சல் இருக்குது, அதே மாதிரி வந்து உடல் எரிச்சல் இருக்குது, பித்தம் அதிகமாக இருக்குது, அடிக்கடி வந்து சளி பிடிக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெள்ளி பாத்திரத்தில் வந்து நம்ம உணவு சாப்பிட்றது நல்லது. ஸோ அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் காப்பர், அதாவது தாமிர பாத்திரத்தில் வந்து நம்ம புளிப்பான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பட் ஆனால் அதில் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது கண்கள் வந்து நல்லா ஒளி பெறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் வெண்கல பாத்திரம். இந்த வெண்கல பாத்திரத்தில் வந்து சமைச்சு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சோர்வு வந்து கம்மியாகும். அதே மாதிரி வந்து ரத்த சோகையும் ரத்த பித்தமும் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வெண்கல பாத்திரத்தையும் நம்ம சமையலுக்கும் பயன்படுத்தலாம், நம்ம சாப்பிட்றதுக்கும் வந்து பயன்படுத்தலாம். நம்ம எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டெஃப்லான் கோட்டின் இருக்கக்கூடிய நான்ஸ்டிக் குக்வேர், ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் நம்ம வந்து எப்போவுமே ஹீட் பண்ணும் பொழுது அதுலேருந்து டாக்ஸிக் கேஸ் வந்து ரிலீஸ் ஆகுது. அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வந்து இந்த டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய பாத்திரங்களை சூடு பண்ணும்போது அதுலேருந்து வெளியாகக்கூடிய கேஸஸ் மூலமாக கேன்சர் வந்து வருது அப்படிங்கிறதையும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. பட் இன்றைக்கு கூட வந்து நம்ம நல்லா ஒட்டாமல் வரும் அப்படிங்கிறதுக்காக தோசைக்கல் கூட நம்ம வந்து டெஃப்லான் கோட்டிங் இருக்கிறத யூஸ் பண்ணுறோம். ஸோ இன்னும் ரொம்ப அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். பட் இதில் இருந்து நமக்கு வரக்கூடிய அந்த டாக்ஸிக் கேஸஸ் வந்து பிசிஓடிக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. முக்கியமாக சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படுறவங்க, இன்னும் நிறைய மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ்க்கு இது ஒரு முக்கியமான வந்து ரீசனாக இருக்குது. ஸோ அதனால் டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய அந்த நான்ஸ்டிக் குக்வேர்ஸை நம்ம பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது, நம்ம அலுமினியம் பாத்திரங்களை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ கடாயை நம்ம யூஸ் பண்ணுறோம், சாதம் வடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அலுமினியம் வந்து உணவுப் பொருட்களை கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக புளி சேர்த்து செய்யக்கூடிய உணவுப் பொருட்களில் இந்த அலுமினியம் வந்து கலக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மைக்ரைனால் பாதிக்கப்படுறவங்க, பிரெயின் ஃபோக் இருக்குது, எனக்கு வந்து ஒரு தெளிவில்லாத தன்மை இருக்குது, எப்போவுமே வந்து ஒரு சோர்வு இருக்குது அப்படிங்கிறவங்க, ஸோ இந்த அலுமினிய பாத்திரங்களை யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. இன்னொன்று அயன் குக்வேர்ஸ், அதாவது என்னென்னா இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதிலிருந்து நமக்கு ஓரளவுக்கு நன்மைகள் கிடைச்சாலும் கூட நம்ம எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம்னா அதுலேருந்து இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். பட் அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நேரடியாக நம்மளோட உடலுக்கு வந்து நம்மளுடைய இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுக்கு தேவையான அந்த இரும்பு சத்தெல்லாம் வந்து கொடுக்க முடியாது. ஆனாலும் இந்த இரும்பு பாத்திரங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதை ப்ராப்பராக பழகி அதிலிருந்து அந்த களிம்பு வந்து வெளியே வராமல் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ஸோ அதில் வந்து அதிகமான பாதிப்பு இல்லை. ஸோ ஆனால் அதன் மூலமாக மட்டும்தான் நமக்கு இரும்பு சத்து கிடைக்கிறதுன்னு இல்லை. ஸோ இது வந்து நம்ம செரிமானத்துக்கு நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம இரும்பு பாத்திரத்தை வந்து வறுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப நல்ல பாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம் தான். ஏன்னா அந்த மண் பாத்திரம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஹீட் வந்து அது ரொம்ப நேரம் ஆகும் ஹீட் ஆகிறதுக்கு. அதே சமயத்தில் அந்த ஹீட்டை வந்து அது ஒரு ஈக்குவலாக வந்து நம்மளோட உணவுப் பொருளுக்கு கொடுக்கறதுனால அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பக்குவப்படுத்தப்படும். சத்துக்களை வந்து நம்ம இந்த சமைக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே வந்து அது பக்குவப்படுத்தப்படுறது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமே. அந்த உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பக்குவப்படுத்தப்படுறதுனால நம்மளுடைய செரிமானத்துக்கும் அது உகந்ததாக இருக்கும். அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து மண் பாத்திரங்களை பயன்படுத்துறது முக்கியமாக பிசிஓடியால் பாதிக்கப்படுறவங்க, அதே மாதிரி வந்து சர்க்கரையால் பாதிக்கப்படுறவங்க, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய விஷயங்கள் வந்து மண் பாத்திரம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் இரும்பு வாணல் இந்த மாதிரியான பாத்திரங்கள் எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ பட் மண் பாத்திரங்களை பயன்படுத்தும் போது அதனுடைய சத்துக்கள் முழுமையாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நீங்கள் வந்து வெள்ளி பயன்படுத்தலாம். அதே மாதிரி காப்பர் வந்து நம்ம காப்பரில் வந்து கண்ணுக்கான கண்மை வந்து தயாரிப்போம். ஸோ அதன் மேலே வந்து வெண்ணெய் வச்சு அதை நல்லா வந்து தேய்ச்சி அதிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெண்ணெய் வந்து கண்ணில் போட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ கண்கள் நல்லா ஒளி பெறும், உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சூடு வந்து கம்மியாகும். ஸோ இன்னும் வெண்கல பாத்திரமும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ப்ராப்பராக அதில் வந்து பூசி ஈயம் பூசி நம்ம வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ என்னெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய நான்ஸ்டிக் வந்து தவிர்க்கணும். அலுமினிய பாத்திரங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இண்டோலியமும் நம்ம தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம் அப்படின்னா மண் பாத்திரங்களை பயன்படுத்தலாம், இரும்பு பாத்திரங்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நம்ம உடம்புல அதிகப்படியான டாக்ஸின்ஸும் சேராது. அதே மாதிரி அந்த உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். முக்கியமாக குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க ஸோ இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது, அதே மாதிரி அந்த உணவுப் பொருட்களுக்கு அதிகமான கலர் கொடுக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. பேக்டு ஃபுட்ஸு, ஏன்னா அதில் கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸை எப்படி கிருமிகளால் வந்து அழிக்க முடியாதோ நம்மளுடைய கல்லீரலும் வந்து இதை டீடாக்சிஃபை பண்ணி உடம்பை விட்டு வெளியேற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுமா. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பாக்கெட் பிஸ்கெட் இது வந்து அதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரிசர்வேட்டிவ் நம்ம உடம்பை விட்டு வெளியே போகிறதுக்கு 2 வருஷம் ஆகுது அப்படின்னா நம்ம அன்றாடம் அதை பயன்படுத்தும் போது நம்மளுடைய கல்லீரல் எவ்வளோ வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது. அதனால தான் நமக்கு நிறைய ஹார்மோனல் சம்மந்தமான பிரச்சனைகளும் வருது. ஸோ என்ன உணவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த உணவுப் பொருட்களை எதில் சமைக்கிறோம், எதில் வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. இது இல்லாமல் நம்ம இன்றைக்கி நிறைய கிளே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், சைனா கிளேலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை தாண்டி நம்ம பாரம்பரியமான மண் பாத்திரங்களில் வந்து நம்ம சமையல் செஞ்சு சாப்பிடும் பொழுது அது நமக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். ஸோ குழந்தையின்மைக்காக நான் ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக டெஃப்லான் இருக்கக்கூடிய நான்ஸ்டிக்கை வந்து தவிர்த்துருங்க. ஸோ மண் பாத்திரத்தில் சாப்பிடும் பொழுது இயற்கையான முறையில் ஆரோக்கியமாக நம்ம ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம், குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.